நல்ல காரசாரமாக மொறு மொறுன்னு இருக்க ரிப்பன் பக்கோடா, அதுவும் கடலை மாவு பொட்டுக்கடலை மாவெல்லாம் சேர்க்காம வெறும் முறுக்கு மாவு வச்சு ரொம்ப சுலபமாக கொஞ்ச நேரத்தில் டேஸ்டியாக எப்படி செய்கிறேன்னாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், welcome to foods of India. இந்த டேஸ்டியான ரிப்பன் பக்கோடா செய்கிறதுக்காக நான் வந்து 2 கப் முறுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. கடையில் வந்து முறுக்கு மாவுனே தனியாக இருக்குது, அதை கூட நீங்கள் இதுக்கு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே முறுக்கு மாவு வந்து நீங்கள் மொத்தமாக தயார் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தேவைப்படுற நேரம் எடுத்து முறுக்கும் பிழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி காரசாரமாக ரிப்பன் பக்கோடாவும் செஞ்சுக்கலாம். நான் வந்து வீட்டில் தயார் பண்ணி வச்சுருக்க மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். முறுக்கு மாவு எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, மேலே தர்ற ஐ பட்டன்லேயும் இருக்குது. இப்போ இந்த மாவு கூட 1 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க, 1 டீஸ்பூன் கருப்பியல், 1/4 டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்குங்க. ஓமத்தை வந்து அப்படியே போடாமல் கையினால் தேய்ச்சி விட்டு போடுங்க. 1.25 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இந்த உப்பு அளவு வந்து இந்த 2 கப் மாவுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. கொட்டைப்பாக்கு அளவுக்கு வந்து நான் கட்டி பெருங்காயத்தை தண்ணியில் நல்லா ஊற வச்சு கரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இல்லைன்னா அதுக்கு பதிலாக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக பட்டர், அப்படி இல்லைன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி விட்டு கரைக்கிறதுக்கு முன்னாடி கையினால் மாவு வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நெய் வந்து அந்த மாவோட நல்லா கலந்துருந்தால் தான் ரிப்பன் பக்கோடா வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ மாவு வந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இடியப்பத்துக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு மாவு பக்குவமாக பிசைவோமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் மாவு வந்து முறுக்கு குழலில் ஒட்டாமல் ஈஸியாக புளியும் வரும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ பிசைஞ்ச மாவை கையினால் நம்ம அழுத்தி பார்த்தோம்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணுங்க. இதுதானே கரெக்டான பக்குவம். ரிப்பன் பக்கோடா பிழியிறதுக்கு இந்த மாதிரி ரெட்டைக்கண் உள்ள அச்சு, அப்படி இல்லைன்னா ஒத்தக்கண் உள்ள அச்சு இருந்து எடுத்துக்குங்க. இப்போ தேவையான அச்சை வந்து முறுக்கு குழலில் சேர்த்து மாவு உருட்டி குழலுக்குள்ளே சேர்த்துக்குங்க. இப்போ மாவும் ரெடி ஆயிருச்சு. நம்ம வந்து ரிப்பன் பக்கோடா வந்து சுட்டு எடுத்துடலாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு அகலமான இரும்பு சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து சுட்டு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு ரீஃபைண்ட் ஆயில் அல்லது கடலெண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடான உடனே டைரெக்டாகவே எண்ணெயில் வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்க எண்ணெயோட அளவை பொறுத்து அந்த குழலில் இருக்க மாவு வந்து முழுசாவோ அல்லது பாதியாவோ பிழிஞ்சு விட்டுறலாம். இப்போ இந்த ரிப்பன் பக்கோடா பாதி வெந்ததும் அடுத்த பக்கம் அப்படியே மொத்தமாக திருப்பி போட்டு அந்த நுரையெல்லாம் குறைஞ்சி அந்த எண்ணெயோட சலசலப்பு சத்தம் வந்து குறைஞ்ச உடனே ரிப்பன் பக்கோடா வந்து எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துருங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் கையினால் சின்ன சின்ன துண்டங்களாக உடச்சி விட்டுறலாம். இப்போ மாவு வந்து எண்ணெய் சட்டியில் பிழியும் போது இந்த மாதிரி கையினால் கட் பண்ணி சின்ன சின்ன துண்டங்களாக போட்டும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு எடுக்கிறதா ரொம்ப பிடிக்கும். இந்த முறையில் பிழிஞ்சோம்னா ஒரே நேரத்தில் நம்ம நிறைய ரிப்பன் பக்கோடா வந்து சுட்டு எடுத்துடலாம். அதே மாதிரி தாங்க ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எண்ணெயோட சலசலப்பு சத்தம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் ரிப்பன் பக்கோடாவை எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துருங்க.
அவ்வளவு தாங்க, நம்ம ரிப்பன் பக்கோடா எல்லாத்தையுமே சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், நம்மளோட ரிப்பன் பக்கோடா பூரி மாதிரி நல்லா உப்பி எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி இந்த முறுக்கு மாவு வச்சு ஓலை பக்கோடான்னு சொல்கிற இந்த ரிப்பன் பக்கோடாவை இதே மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரிப்பன் பக்கோடா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட foodsofindia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.